சூப்பராக மணக்க மணக்க நம்ம பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். பாருங்க, மழை சோன்னு பெய்யுது. இந்த மழைக்கு பூண்டு கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிட்டா. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூண்டு கருவேப்பிலை புளிக்குழம்பு. ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாவோடைய ரெசிபி தான் இது. ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எப்பா இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு செஞ்சு காட்டுப்பா, ரொம்ப சுவையாக இருக்கும், அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ சுவையாக இருக்கும், பட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லாதப்பையும் செய்யலாம். நம்ம ட்ராவல் பண்ணுறப்பையும் இந்த குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். ஆனால் எல்லாத்த விட சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். இவ்வளோ சோறு சாப்பிட்றவங்க கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம், பட் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை குழம்பு எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் ஊருக்கு போகிறப்பெல்லாம் எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் கிடையாது, எங்கள் அம்மா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்லாம் மறக்காமல் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது பூண்டு கருவேப்பிலை குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டேன். பாருங்கள், 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கைப்பிடியில் வேணாலும் பண்ணலாம், 2 கைப்பிடி கருவேப்பிலை வேணாலும் பண்ணலாம். இப்போ இதை அப்படியே கலரி கொடுங்க. இது நல்லா அப்படியே மொறு மொறுன்னு ஆயிடணும். இப்போது அடுப்பணல் நல்லா ஃபுல்லாக வச்சுருங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய இரும்பு சத்தும் நார் சத்தும் இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடி கொட்டுறவங்களும் இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. பாருங்க, அதோடைய கலர் மாறிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்குனா நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். பாருங்க, இப்படி தொட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும் அப்படியே லைட்டாக மொறுமொறுன்னு இருக்கான்னு. ஏன்னா ஃபுல்லாக மொறுமொறுன்னு இருக்காது, சூடாக இருக்கிறதுனால. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது உடனே வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, கருவேப்பிலை இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கே தெரியுதா? அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த இலை தெரியணும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடுங்க. இப்போ வாங்க குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு பண்ணுறதுக்கு அதே மண் சட்டியை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 3 போட்டுக்கலாம். இந்த டைமில் அடுப்பணல் கம்மியாக வைங்க. 25 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரி கொடுங்க.
பாருங்க, பூண்டு இந்த அளவுக்கு செவந்தா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பணல் நல்லா ஃபுல்லாக வச்சுடுங்க. இந்த வெங்காயமும் நல்லா செவக்கட்டுங்க. இந்த மழைக்கு பூண்டு கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
நான் இந்த குழம்பு வைக்கும் போதே நினச்சேன், இன்றைக்கி மழை வந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே வந்துருச்சு. ஆஹா, இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்க போகிறேங்க.
பாருங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த அளவுக்கு செவந்தா போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் பெருங்காயம் வாசனை பிடிக்காதவங்க 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போடும்போதும் ருசி சூப்பராக இருக்கும். அடுப்பணல் இப்போ கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்ச கருவேப்பிலை பொடியும் இந்த டைமில் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுருங்க. அடுப்பணல் கம்மியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், இல்லைன்னா கருவேப்பிலை தீஞ்சிட்டு கசப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. பார்க்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க. எங்கள் அம்மா ஸ்டைல் எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சதோ எனக்கே தெரியலைங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். அது எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரே, இன்னொரு வாட்டி சோறு வாங்கி கேட்டு சாப்பிடுவார். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். மருமகன் வரான்னாலே மாமியார் இந்த குழம்பு ரெடி பண்ணிடுவாங்க. இந்த ரெசிபியை பார்க்குற மாமியார் யாராவது இருந்தீங்கன்னா இதே மாதிரியே உங்கள் மருமகனுக்கு செஞ்சு கொடுத்து அஸ்துங்க. இந்த கருவேப்பிலை பொடி போட்டு 2 நிமிஷம் இப்படி வதக்குனீங்கன்னா போதும். இந்த ஸ்டேஜில் 5 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதுவும் பழமான தக்காளி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அடிக்கணும், ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ இந்த தக்காளி சாறும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ இதையும் சேர்த்து கலரி கொடுங்க. இனிமே அடுப்பணலை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ அப்படியே ஒரு கிளறு கிளறி கொடுங்க. இது கொதிக்கிற இந்த டைம்லேயே இதுக்கு தேவையான காரப்பொடியும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு மிளகா பொடி இது வீட்லேயே அரைச்சது 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் குழம்பு மிளகா பொடி போட்டிங்கன்னா தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடியும் வெறும் மிளகா பொடி 1 டீஸ்பூனும் போட்டுக்கோங்க. பட் உங்ககிட்ட இருந்ததுன்னா குழம்பு மிளகா பொடி போடுங்க. நம்ம சேனலில் குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே கிளறி கொடுங்க. காஷ்மீர் மிளகா பொடி 1 டீஸ்பூன் போடுறேன். இது கலருக்காக தாங்க, காரம்லாம் வராது. நீங்கள் கலர் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதையும் சேர்த்து கலரி கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. ஒரு சிலர் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவீங்க. அதனால தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கிளறி கொடுத்துட்டு அடுப்பணல் நல்லா கூட்டி வைங்க. இது நல்லா வதங்கிட்டு இதுலேருந்து எண்ணெய்லாம் புரண்டு மேலே வரட்டும். ஒரு 3 டீஸ்பூன் அளவு தண்ணி விடுங்க போதும். இந்த மசாலாலாம் நல்லா இதிலே வதங்கட்டும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி விடுறோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்க, எண்ணெல்லாம் புரண்டுட்டு சும்மா தக தக தகன்னு கொதிக்குது. புளிக்குழம்பு kara Kulambu எல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். நான் எனக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ரெசிபிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு நேர்மையான எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஸோ அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா வரும். அப்புறம் நீ எண்ணெய் நிறையா ஊற்றுற, காரம் அதிகமாக போடுறேன்னு யாரும் சொல்லாதீங்க. எண்ணெயும் காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் புரண்டு மேலே வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி இதிலே ஊற்றிடலாம். புளி ரொம்ப வேண்டாங்க, ஏன்னா தக்காளி நம்ம நிறையா போட்டிருக்கோம். தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா புளிக்குழம்புக்கும் நான் உங்களுக்கு இதே டைலாக் தான் சொல்லுவேன், ஏன்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் தக்காளி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும். இந்த கருவேப்பிலையில் ஒரு துவர்ப்பு இருக்கும், அதையும் எடுக்கும். ஏன்னா தக்காளியில் ஒரு புளிப்பும் லைட்டான ஒரு ஸ்வீட்டும் கிடைக்கும். இப்போது அடுப்பணல் நல்லா கூட்டி வச்சுடுங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க. நீங்கள் தண்ணியாட்டம் வேணாலும் வச்சுக்கலாம், பட் டேஸ்ட் இருக்காது. இது அப்படியே தேன் மாதிரி இருக்கணும். அப்படியே நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிடும் போதும் அப்படியே இப்படி எடுத்து ஊற்றினா அப்படியே ஊற்றக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இது நல்லா கொதிச்சு வரும்போதும் நல்லா திக்காயிடும். ஓவராக தண்ணி ஊற்றுனீங்கன்னா சுண்டி வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தாங்க போடுறேன். நான் மோஸ்ட்லி கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. நம்ம குழம்ப கூட்டி வச்சிட்டோம். இந்த டைமில் உப்பு, காரம், புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வருதுங்க. இப்போ ஒரு கிளறு கிளறி கொடுத்துருங்க. இப்போ அடுப்பணல் கம்மியாக பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் இந்த குழம்பு அப்படியே சும்மா சுண்டி சுண்டி தக தக தகன்னு வரணும். அடுப்பணல் அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் சுண்டிடும், ஆனால் டேஸ்ட் கிடைக்காது. இப்போ அப்படியே நல்லா சுண்டி வரட்டுங்க. பாருங்கள், இடையில இடையில எடுத்து நான் இப்படி கிளறி கொடுக்குறேன். இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. முன்ன இருந்ததை விட கொஞ்சம் சுண்டிடுச்சு, பட் இன்னும் நல்லா சுண்டணும். இந்த குழம்பை நீங்கள் 15 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சூடு பண்ணிக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில்னா நீங்கள் 15 நாள் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அதை விட நீங்கள் இது புளி சாதம் மாதிரி கிளறியும் எடுத்துக்கலாம். இப்போ இது இன்னும் கொஞ்ச நேரம் சுண்டுட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா திரண்டு எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்கானா போதும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அப்படியே தேன் மாதிரியே இருக்கா. ஸோ குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் வச்சுருக்கேன். இது வந்து பனை வெல்லம், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். வெல்லம் போடுறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். பட் என்னோடைய சஜஷன் என்னன்னா, சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் போடுங்க. பனை வெல்லமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வெல்லம் வச்சுருக்கீங்களோ அது இதில் கொஞ்சம் போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். கருவேப்பிலைக்கு ஒரு துவர்ப்பு இருக்கும், அதே மாதிரி இதில் புளிப்பு சுவையும் இருக்கும். ஸோ இந்த புளிப்பு சுவையும் அந்த துவர்ப்பு சுவையும் இந்த வெல்லம் அடிக்கணும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
நானுமே ஃபஸ்ட்லாம் போட மாட்டேன். பட் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சூப்பராக டேஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கும் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ அப்படியே கிளறி கொடுங்க. 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த வெல்லமும் கரையட்டும். அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டும். பாருங்கள், வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். லாஸ்ட்டாக கொஞ்சம் அப்படியே கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை குழம்புக்கு கருவேப்பிலையா அப்படின்னு கேட்கலாம். போடுங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். பூண்டு கருவேப்பிலை குழம்பு கொஞ்சமாக வச்சு தான் சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம தேன் மாதிரி தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எப்பா இந்த குழம்பு செஞ்சு காட்டுப்பா, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு. ஸோ இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்லா சுட சுட உதிரி உதிரியான சாதமாக இருக்கணும். அப்படியே பட்டும் படாமலும் இந்த குழம்பு வச்சு சாப்பிடும் போதும் அம்புட்டு ருசியாக இருக்கும். நல்லா மழை, நான் உங்களுக்கு காமிச்சேன்ல, இந்த மழைக்கு இந்த சாதத்தை அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லா பிசைஞ்சாச்சு. கை நிறையா ஒரு வாய் எடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம். ரொம்ப குழம்பு ஊற்றி பிசையக்கூடாது, அப்படியே கொஞ்சமாக எடுத்து தான் சாப்பிட்ணும். சாப்பிட்ருவோம். Oh my God, சரியான ருசிங்க. நம்ம வத்த குழம்பு காரக்குழம்புலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி தான். கருவேப்பிலைக்குன்னு ஒரு வாசனை இருக்குல்ல, பிரமாதமாக இருக்குது. இந்த கலரை பாருங்களேன், அப்படியே தேன் மாதிரி என்ன கலராக இருக்குன்னு. பா, செம்மையாக இருக்குதுங்க. நம்ம கொஞ்சமாக ஸ்வீட் போட்டோம்ல, அங்கேயும் இருக்குது விஷயம். இன்றைக்கி ஒரு புடி தாங்க, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்குது. மணத்தக்காளி வத்த குழம்பு, சுண்டக்காய் வத்த குழம்புலாம் வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டும் இதில் தெரியுது. சூப்பராக இருக்குங்க. காரம், உப்பு, புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லா ரெசிபியை விட இந்த ரெசிபிக்கு தக்காளி கொஞ்சம் கூட போடணும். 2 தக்காளி போடுவோம், இல்லைன்னா 3 தக்காளி மேக்ஸிமம். பட் இந்த குழம்புக்கு 5 தக்காளி போடணும். அங்கேயும் இருக்குது டேஸ்ட். ஏன்னா ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு கிடைக்குது, ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கிடைக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி கருவேப்பிலையும் நிறைய போட்டிருக்கோம், அதுக்கு ஈக்குவலாக பூண்டும் போட்டிருக்கோம். ரெண்டும் சேர்ந்தா ருசி சொல்லவா வேணும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், யாரெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த ரெசிப்பியை எனக்காக அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது செய்யணும். பழசு ஆக ஆக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக ஒயிட் ரைஸ்க்கு இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அஸ்தலாக இருக்கும். எங்கள் வீட்டு சீக்ரெட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த கருவேப்பிலை குழம்பு சங்கீதா ஸ்டைல் ப்ளஸ் சங்கீதாவோடைய அம்மா ஸ்டைல், இது ரெண்டும் சேர்ந்து கலந்து செஞ்சுருக்கேன். எங்கள் அம்மா வெல்லம் போட மாட்டாங்க, பட் நான் வெல்லம் போட்டிருக்கேன். அதுதான் சங்கீதா ஸ்டைல். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.